அனைவருக்கும் மகிழ்ச்சியான வணக்கம். நம்மளுடைய டிஎன்பிஎஸ்சி நியூ சிலபஸ் அப்டேட்டடில் இந்த லா லா ழா வேறுபாடு நமக்கு தெரிஞ்சிருக்கணும் இல்லையா? அதை பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். சரி, அலை, இது வந்து கடல் அலையும் அலைத்து திரிதல் அது குறிக்கிறது. அழை என்பது கூப்பிடு. இந்த அலை என்பது தயிர் மற்றும் பிசையை குறிக்கக்கூடிய ஒரு சொல்லாக அமைகிறது. அடுத்து இலை. ஸோ இந்த இலை பாருங்க. இந்த இலை என்பது மரம், செடி, கொடிகளில் உள்ள இலை குறிக்கிறது. இந்த இழை என்பது செய் அல்லது நூல் இழையை குறிக்கிறது. இலை என்பது மெலிந்து போதல், இளைத்தல் அப்படி சொல்றோம் இல்லையா அது. அடுத்து உலை, சமைக்க உலை வைத்தல், உலைக்களம். உழை, பாடுபடுதல், உழைப்பு பற்றி குறிக்கிறது. இந்த உழை உலை என்பது பிடரி மயிர் மற்றும் சோறை குறிக்கக்கூடிய ஒரு சொல்லாக அமைகிறது. அடுத்து ஒளி, இது ஓசை குறிக்கிறது. இந்த ஒளி என்பது அழிந்து விடு, தொலைந்து விடுன்னு சொல்றது. அடுத்து ஒளி, இது வந்து வெளிச்சம், வெளிச்சம் மற்றும் பதுங்கிக் கொள்ளுன்னு சொல்லக்கூடியது. அடுத்து கலை என்பது வித்தை, களைத்து போதல். இந்த கழை என்பது மூங்கிலை குறிக்கிறது. அடுத்து களை, வயலில் களையெடுத்தல், முகத்தில் ஒளி. கிளி, அச்சம், பயம். கிளி, கிளின்னு சொல்லுவோம் அது. இது கிழி, துண்டாக கிழித்தல், கோடு கிழித்தல். இது கிளி, இது ஒரு பகர ஒரு வகையான பறவை. அடுத்து தலை பார்த்தோம் அப்படின்னா முதன்மை அல்லது சிரசுன்னு சொல்லுவாங்க. இந்த தழை என்பது புல், இலை முதலியன. இந்த தலை என்பது கட்டுதல் பற்றி குறிக்கூடிய சொல்லாக அமைகிறது. அடுத்து தாலி, கணவன் மனைவிக்கு கட்டும் சின்னம். தாழி என்பது குடம், வாயகன்ற பாண்டம். தாலி என்பது ஒரு வகையான பனை, குழம்பு தாளித்தல் குறிக்கூடிய சொல்லாக அமைகிறது. வலை என்பது மீன்பிடி வலை. வழை என்பது ஒரு வகை மரம், சுரப்புன்னை மரம் சொல்றாங்க. அடுத்து வலை என்பது பொந்து அல்லது வளையல் அல்லது வளைவு பற்றி குறிக்கிற சொல்லாக அமைகிறது வலை. அடுத்து வால். ஸோ வால், விலங்கின் வால் பகுதி வெண்மை. அடுத்து வாள், உயிர் வாழ், பிழைத்திரு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சொல்லாக அமைகிறது. இது வாள், வெட்டும் கருவி, ஒளி பொருத்தி அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து வாழை, வாழைன்றது இளம்பெண். இந்த வாழை என்பது ஒரு வகை மர வகைன்னு சொல்றோம். இந்த வாழை என்பது ஒரு வகையான மீன், வாழை மீன் சொல்றோம் இல்லையா, அது குறிக்கிற ஒரு சொல்லாக அமைகிறது. நன்றி.